பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு பேரை கேட்டாலே வாயில எச்ச ஊறுதே. பிரியாணி பிரியாணி நீ ஒரு ராணி. பிரியாணி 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 உயிரே நீ. பசிக்காக அல்ல சாப்பிடுறத, அன்பா பொழியும் அந்த பிரியாணி தான். மூஞ்சியில சிரிப்ப தூக்குற பவரு, மூச்ச மயக்கும் வாசனையாக சாமி. பதமில்லாத நாள் வெறுமைதான், அதுல தேங்கிய சாம்பல் கூட இனிமைதான். சிறு பொழுதும் சந்தோஷமா போகணும்னா ஒரு முழு தட்டில பிரியாணி போதும் சாமி. வாயில் மிதக்கிற அந்த சோறு சாதமா இல்ல கலந்த கலச்சு வைக்கோலாறு. குழம்பு ஓட்டமா உருகுற இடத்தில் நாக்கிலே எச்சம் ஊறும் நேரம் இது மெல்லிச போல சுவையோ ஓடுது. மனம் முழுக்கவே பிரியாணி பாடுது. சண்டையும் மாறி சிரிப்பா மாறும். பிரியாணி எனும் பேச்சு என் கவிதை தானா. வாசனைக்கே பசி துள்ளி ஓடுது. பட்ட பாத்திரமே பூஜை பாத்திரமா தோணுது. ஒரு குடலிலே சோறு உருகும் நேரம், விழிகளில் குடி கொண்ட சாப்பாட்டு நேரம். வாழ்க்கையில ஒண்ணும் நிச்சயம் இல்ல, ஆனா பிரியாணி மட்டும் நிச்சயம்தான். சாப்பாடு தட்டில இருக்கிற இடமே என் மனசில் தினம் தினம் புன்னகை போடுறதுதான். இரவு பசியா இல்ல சுகமா தெரியல, ஒரு உத்தப்பத்தில உயிரே கலக்குற மாதிரி. சொந்தமான எச்சமும் அந்த தட்டிலே தான். அதுதான் என் உணர்வுக்கும் ஈரம் தாரும் காதல். பசிக்காக அல்ல சாப்பிடுறது, அன்பா பொழியும் அந்த பிரியாணி தான். மூஞ்சியில சிரிப்ப தூக்குற சுவை, மூச்ச மயக்கும் வாசனையாக சாமி. வைமன மனமுட மனமுட தருமேலையும் மடமுன மனமுட தட்டுற விரையா மெல்லிச போல முருகுமெராயு போது மனம் முழுக்கவே பிரியாணி பாடுது. சண்டையும் மாறி சிரிப்பா மாறும் கோளாறு பிரியாணி எனும் பெவித கலச்சுவ கோளாறு. குழம்பு ஓட்டமா உருகுற இடத்தில் நாக்கிலே எச்சம் ஊறும் வேற இது மெல்லிச போல சுவையோ ஓடுது. மனம் முழுக்கவே பிரியாணி பாடுது. மனம் முழுக்கவே பிரியாணி பாடுது. சண்டையும் மாறி சிரிப்பா மாறும். பிரியாணி எனும் பேச்சு என் கவிதை தானா. வாசனைக்கே பசி துள்ளி ஓடுது.
பட்ட பாத்திரமே பூஜை பாத்திரமா தோணுது. ஒரு குடலிலே சோறு உருகும் நேரம், விழிகளில் குடி கொண்ட சாப்பாட்டு நேரம். வாழ்க்கையில ஒண்ணும் நிச்சயம் இல்ல, ஆனா பிரியாணி மட்டும் நிச்சயம்தான். சாப்பாடு தட்டில இருக்கிற இடமே என் மனசு தினம் தினம் புன்னகை போடுறதுதான். இரவு பசியா இல்ல சுகமா தெரியல, ஒரு ஊத்த பத்தில உயிரே கலக்குற மாதிரி. சொந்தமான எச்சமும் அந்த தட்டிலே தான், அதுதான் என் உணர்வுக்கும் ஈரம் தாரும் காதல்.